டிக்டாக் ஆப் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் நடிகை ilakiya. கிளாமர் லுக்கில் ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்து வந்த ilakiya சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்ததை குறித்து சமீப காலமாக பேசியிருக்கிறார். நடிகை ஷக்கீலாவுக்கு சமீபத்தில் பேட்டியளித்த ilakiya சமையல் செய்து கொண்டே பல விஷயங்களையும் பகிர்ந்துள்ளார். அதில், நான் தனியாக இருப்பேன், நண்பர்கள் வருவார்கள் போவார்கள். தனியாக இருக்கும்போது பல விஷயங்களை நினைத்து கவலைப்பட்டும் அழுதிருக்கிறேன். ஆனால் நான் கடந்து வந்த வாழ்க்கை எனக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து விட்டது. இப்போது எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு மனநிலை பக்குவமடைந்து விட்டது. பெரிதாக எதற்கும் அழுவதில்லை, கவலைப்படுவதும் இல்லை. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு வந்து விட்டதாக கூறியிருக்கிறார். மேலும் பேசிய ilakiya, ஆரம்பத்தில் சினிமா வாய்ப்பை தேடி அலைந்திருக்கிறேன். ஆனால் தோல்வியாகி போதுமடா சாமி, இருப்பதை வைத்து பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு கட்டத்தில் விட்டுவிட்டேன். ஒரு பாடலுக்கு சோலோவாகவும் நடனமாடியிருக்கிறேன். குக்கிங் சேனல் துவங்கியிருப்பதை பார்த்து மக்கள்கள் ஆதரவு தருவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. எட்டு வயதிலிருந்து சமையல் செய்து வருகிறேன். ரொம்பவும் பிடித்தமான ஒரு விஷயம் எனக்கு சமையல். அதனால்தான் கவர்ச்சியை காட்டாமல் இப்படியே மாறிவிடலாம் என்று கவர்ச்சி வீடியோக்களை இப்போது போடுவதையும் நிறுத்திவிட்டேன். இதற்கு சிலர் இனிமே காட்ட மாட்டியா என்றும், நீ பத்தினியா மாறிட்டியா, சும்மா பத்தினி வேஷம் போடாதே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். கவர்ச்சி வீடியோ போட்டாலும் திட்டுறாங்க, சமையல் வீடியோ போட்டாலும் திட்டுறாங்க. நான் என்ன போட்டாலும் என்னை திட்டுறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்காங்கன்னு ilakiya வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. இலக்கியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் அவர் என்ன மாதிரியான வீடியோக்கள் போடணும்னு நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.